நான் சேலம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. வாழப்பாடி வட்டம் சேசஞ்சாவடி காளியம்மன் புதூர்லேருந்து பேசுகிறேங்க. யூடியூப் மூலிமா ரவிச்சந்திரனை கூப்பிட்டோம். ரெண்டு மாதமாக கூப்பிட்டோம். அப்புறம் இன்றைக்கி வந்திருக்காங்க. மூணு மட்டம் சொல்லியிருக்கிறாரு. அதில் ஆயிரத்தி இரநூத்தம்பது அடி ஓட்ட சொல்லியிருக்காங்க. ரெண்டு இன்ச்சு தண்ணி ஆயிரத்துக்குள்ளே சொல்லியிருக்காங்க. மேலே ஆயிரத்தி இரநூத்தம்பது அடி ஓட்டினா மூணு இன்ச்சு தண்ணி சொல்லியிருக்காங்க.
வந்து பார்த்து இங்கே தான் பாயிண்ட் அமைச்சிருக்கோம் அவங்க நிலத்துல. இந்த பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம் தான் இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. மெயின் மட்டம் ரெண்டாக ரெண்டு தான் ஜாயிண்ட் ஆகுது. ஒன்று ஒரு ஒரு இன்ச்சு மட்டம், ஒன்று ஒன்றே இன்ச்சு மட்டம் ஒன்று ஜாயிண்ட் ஆகுது. இன்னொரு மட்டம் பார்த்தீங்கன்னா தள்ளி கொஞ்சம் போயிட்டுருக்கு. அந்த பரப்பளவு வந்து இந்த மட்டத்தில் ஜாயிண்ட் ஆகுது. அது ஆயிரத்தி நூற்றம்பது இரநூறுக்கு மேலே போகும்போது தான் அந்த மட்டம் உடையும். ஆனால் ஆயிரத்துக்குள்ளே வந்து இந்த ரெண்டு மட்டம் உடஞ்சிரும். இவங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கிடச்சிரும். அந்த மட்டத்தை ஓட்டி உடைக்கணும்னா அது கீழே போய் தான் ஓட்டணும். ஆயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுக்குள்ளே அதை ஓட்டி உடச்சிடலாம். அந்த தண்ணி கிடச்சிரும். தண்ணி வந்து கூடுதலாகவே இருக்குது இந்த இடத்துல. ரெண்டு தண்ணி கேரண்டி இந்த இடத்துல. அது கூடுதலான தண்ணி கிடைக்கும்.
ஆ எடுமா. ஏய் இப்படி சாய்ச்சி வச்சு எடு. நல்லா எடு, வீடியோ எடு.
ம்.
எத்தனை நிமிஷம் வருது?
முப்பத்தி ஆறு.
ஒரு நிமிஷம் வந்தால் சொல்லு.
ம்.
வந்துருச்சா? அப்படியே கட் பண்ணிவிட்டு போர் வழி போயிடு.